ஸோ oarfish வந்து வெளியில் வந்துருச்சு. ஸோ அதனால் உலகமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை டீட்டெயில்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்றதை வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுறேன்.
நீ வருவ, உனக்கு டேலண்ட் இருக்கு, நீ கண்டிப்பா வருவ.
ஸோ ஓர் ஃபிஷ்ன்றது வந்து ஆழ்கடலில் இருக்கிற fish, அதை பார்க்கவே முடியாது. அது வந்துச்சுன்னா வந்து பேரழிவுன்னு சொல்லிட்டு சும்மா கட்டுக்கதையாக சொல்கிறாங்க நம்ம எல்லாருமே நினைப்போம். அதுதான் கிடையாது. ஏன்னா ஜாப்பனீஸ் மெத்தடில் வந்து oarfish வெளியில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய டிசாஸ்டர் வரும்னு சொல்லிட்டு நம்புறாங்க, எழுதி வச்சிருக்காங்க. ஸோ ஜாப்பனீஸை தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் பைபிள்லேயே இருக்குது. ஸோ பைபிளில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தாப்புல oarfish வெளியில் வந்துச்சுன்னா leviathan ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர், அதாவது உலகமே அழியிற அளவுக்கு ஒரு கிரியேச்சர் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்துச்சுன்னா என்ன, அதனால என்ன அப்படின்னு பார்த்தாப்புல ஸோ செகண்டரி கேரளாவில் வந்து அதிகமாக வந்து ஃபிஷ்லாம் ஆழ்கடலில் இருக்க ஃபிஷ்லாம் வெளியில் வந்திருக்கு. கடலுக்கு அடியில் இருக்க நிறைய கிரியேச்சரான ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து பார்க்கவே முடியாத ஃபிஷ்ஷஸும் வந்து வெளியில் வந்திருக்கு. சார் அப்படியே அது வந்தாலுமே என்ன பண்ணிட முடியும்? இது ட்ரை பண்ணாலுமே வந்து ஈஸியாக போடுற அளவுக்கு நிறைய மெஷின்ஸ் இருக்குது, நிறைய பாம்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம எதுக்கு கவலை பண்ணணும்? உங்களோட கருத்தை வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.